Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha, Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம எல்லாரும் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தங்களை பார்த்துட்டுருக்கோம். இந்த லீலாமிர்தத்தில் அவர் எவ்வளோ பக்தவத்சலனாக இருந்து, ஆபத் பாந்தவனாக இருந்து, அநாத ரட்சகனாக இருந்து, தீன தயாளனாக இருந்து, பரம தீனர்களுக்கும் ஏழைகளுக்கும் எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணுறார், அதே மாதிரி எவ்வளோ கொடியவனாக இருந்தால் கூட அவன் மனம் திருந்தி அவருடைய பாதத்தில் விழுந்து கதறி அழும்போது அவனுக்கு மன்னித்து நல்ல வழி காமிக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சுவாமியுடைய அவதாரமே, அவதார மகாத்மியமே என்னன்னு பார்த்தோம்னாக்க, பூலோகத்தில் ஜனங்கள் கலியுகத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கா, நல்ல வழி கெட்ட வழி எதுன்னு அவளுக்கு தெரியல, இறைவன் இருக்கானா இல்லையாங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வேறு அவளுக்கு. அவள் முன்னால் பண்ணின பாப்பங்களை பற்றி அவளுக்கு எந்த விதமான நாலேஜும் கிடையாது. இருந்தாலும் நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக யோசித்து கஷ்டப்பட்டுருக்கா, மன கஷ்டம். அதுக்கு தான் சுவாமி வந்து அவள் பூர்வ ஜென்மத்தில் பண்ணின பாப்பங்களெல்லாம் அவளுக்கு ஞாபகப்படுத்தி, இது மாதிரி பாப்பங்கள் பண்ணினா இந்த மாதிரிலாம் அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி அதை அவள் தெரிஞ்சுட்டு சுவாமிகிட்ட மன்னிப்பு கேட்கும்போது, சுவாமிகிட்ட மன்றாடி காப்பாற்ற சொல்லி அழும்போது சுவாமி உடனே 10,000 தாய்களுடைய கருணைக்கு இணையாக அந்த குழந்தையை எடுத்து அவளுடைய கஷ்டங்களை போக்கி அவளுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அந்த மாதிரி சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணின விஷயந்தான் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் வழிந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. அத்தியாயம் ஆஃப்டர் அத்தியாயம் பார்த்தேன்னா சுவாமியோட லீலாமிர்தம் பூரா நமக்கு திரும்ப திரும்ப இதெல்லாம் ஒரு அஷூரன்ஸ் மாதிரி. இதை ஒரு புஸ்தகம் மாதிரி படிச்சுட்டு நம்ம விட்டுறக்கூடாது. இது வந்து வாழ்க்கையில் இன்றைக்கும் இந்த லீலாமிர்தம் நடந்துகிட்டே இருக்குது. அது வந்து பிரத்யக்ஷம். அதனால் சுவாமி நம்மளை யாரையுமே விட்டு கொடுத்துட மாட்டார். அதனால் யாராக இருந்தாலும் பக்தி பண்ணும்போது நம்ம பண்ணின பாபங்களுக்காக சுவாமிகிட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம போன தடவை முடித்தோம். இந்த மங்கள் வேடால ஒரு ரொம்ப பரம ஏழையாக கப்பல் இருக்கா. அவளுக்கு குழந்தையே கிடையாது. அந்த அம்மாவுக்கு 52 வயசாகிடுத்து, குழந்தையே இல்லை. ஒரே வருத்தம், எப்போ பார்த்தாலும் குழந்தை இல்லையே, குழந்தை பாக்கியம் இல்லையே, குழந்தை பாக்கியம் இல்லையே, நம்ம என்ன பாப்பம் பண்ணோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படின்லாம் அவள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கா. ஆனால் உண்மையான பக்தி உள்ளவர் அந்த அம்மா. இந்த மாதிரி இருக்கும்போது எப்போ நமக்கு சுவாமிகிட்ட உண்மையான பக்தி இருக்குமோ அப்போ அவரே வழி காமிப்பார் இந்த விஷயங்கள்லேருந்துங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணம் இந்த லீலாமிருதம். அந்த நேரத்தில் அவள் என்ன பண்ணுறா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், பசப்பா தேலின்னு ஒரு எண்ணெய் வியாபாரி பாம்பை தங்கமாக மாற்றினது, அந்த பசப்பா தேலி தான். அந்த பசப்பா தேலி இந்த அம்மாவை பார்க்குறாரு. இந்த அம்மாவை பார்த்துட்டு இவ படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட சொல்கிறாரு, நீ ஏம்மா கவலைப்படுற, பக்தவத்சலனான பரமதயாளன் விட்டலன் ரூபத்தில் இங்கே சுவாமி சமர்த்தர்னு ஒருத்தர் இருக்கார், நீ அவருடைய பாதத்தில் போய் விழுந்து நமஸ்காரம் பண்ணு, அவருக்கு சேவை பண்ணு, நிச்சயமாக உனக்கு கருணை புரிவார் அப்படின்னு சொல்லி பசப்பா தேலி ரெக்கமெண்ட் பண்ணுறார். இப்படி தான் ஒவ்வொருத்தரும் அவளுக்கு கிடைக்கக்கூடிய அனுகிரகத்தை நம்மளோட வச்சுக்காம யாரெல்லாம் கஷ்டப்படுறாலோ அவளுக்கெல்லாம் எடுத்து சொல்லி சுவாமியுடைய அற்புதங்களை சொல்லி சுவாமி மேலே பக்தி வர வச்சு அவளுக்கும் தீர்வை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். அது அந்த காலங்கள்லாம் ரொம்ப காமனாக இருந்தது. இப்போவும் நம்ம அதே மாதிரி சத் சங்கத் மூலமாக பல விஷயங்கள் மூலமாக நம்ம சுவாமியுடைய பக்தியை மற்ற எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் அவளுக்கும் கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு பசப்பா தேலி சொன்னோடனே அந்த அம்மா உண்மையிலே ரொம்ப ஆர்வமும் பக்தியும் இருக்கிறதுனால விடாமல் போகிறா சுவாமிகிட்ட. எங்கே இருந்தாலும் தேடின்னு போய், சுவாமியை பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரூமுக்குள்ளே வீட்டுக்குள்ளே இல்லை ஒரு ஊருக்குள்ளேன்னுலாம் இருக்க மாட்டார். அவர் எங்கேயோ காடு மேடெல்லாம் தெரியவார், எங்கெங்கே கண்ட கண்ட இடங்களெல்லாம் போய் உட்காந்துக்குவார், கல் முள்ளெல்லாம் அலைவார். அவரை விடாமல் டெய்லி தேடின்னு போகிறார். விடாமல் டெய்லி தேடின்னு போய் டெய்லி அவருக்கு நமஸ்காரம் பண்ணி அவளால் முடிந்த சேவைகள்லாம் பண்ணிகிட்டே இருக்கா. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 2 வருஷம் பண்ணுறா. ஏற்கனவே மனசில் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, மனசில் அவ்வளோ தாப்பங்கள் இருக்கிறவா பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் 2 வருஷமாக சுவாமிக்கு சேவை பண்ணியிருக்கானாக்க இதை தான் பாபாவும் சொல்கிறார், பொறுமை, நம்பிக்கை, ஸ்ரத்தா, சபூரி, இந்த இரண்டும் நீ கொடுத்தா போகிறோம் அப்படின்றார். அவள் அதை கொடுத்துருக்கா. அதனால் அந்த பொறுமையோடு அந்த பண்ணின சேவைக்கு, அந்த நம்பிக்கையோடு பண்ணின சேவைக்கு சுவாமி அவளை பார்த்து கேட்குறார், ஏம்மா உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்றார். இந்த மாதிரி சுவாமிக்கு தெரியாதா இருந்தாலும் அவள் வாயிலேருந்து வர வைக்கிறதுக்காக கேட்குறார். இந்த மாதிரி குழந்தையே இல்லை சுவாமி, எனக்கு குழந்தைய வர வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோதானே, அந்த இருக்கு பார், அந்த மரத்தில் இருக்கிற பிசினை எடுத்து அது கூட சர்க்கரையை கலந்து நீ சாப்பிடு அப்படின்றார். இது விளையாட்டை சொல்கிற மாதிரி இருக்குது பார்க்குறச்சே. ஆனால் அவள் வந்து சுவாமியோட வார்த்தையில் நம்பிக்கை வச்சு அந்த பக்கத்தில் சுவாமி காமிச்ச வாகை மரம்னு பேர் அந்த மரத்துக்கு, அந்த மரத்தில் போய் அதுலேருந்து பால் வடியிறது, அந்த அதுக்கு பேர் தான் பிசின்னு நம்ம சொல்கிறோமே, இந்த கோந்துன்னு சொல்கிறோமே, அந்த வாகை மரத்துலேருந்து வரக்கூடிய பாலை எடுத்து அதில் சர்க்கரையை கலந்து சாப்பிட்றா. சாப்பிட்ட உடனே அழகாக கன்சீவ் ஆகி ஒரு அருமையான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். ரொம்ப தேஜஸோட ஒரு நல்ல ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறார். அப்போ அவளுடைய சந்தோஷத்தை பற்றி நம்ம யோசித்து பார்த்தோம்னா நமக்கே இப்போவே ரொம்ப புல்லரிக்கிறது. அந்த மாதிரி சந்தோஷமாக சுவாமிக்கிட்ட வரம் வாங்கிட்டு அந்த குழந்தையும் எடுத்துட்டு தம்பதி சமேதர அவள் 2 பேரும் போய் சுவாமியோடைய பாதத்தில் வச்சு அந்த குழந்தைய நீங்கள் கொடுத்த பரிசுன்னு சொல்லி சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி ரொம்ப வினயத்தோட சுவாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு பக்தியோடு அவள் அங்கேருந்து கிளம்புறா.
இது மாதிரி பக்தவத்சலன் வந்து குழந்தை வர வேணுமா, இதோ ரெடி. ஆனால் மனசில் பக்தி இருக்கணும், அதில் நம்பிக்கை இருக்கணும், பொறுமை இருக்கணும். ஏன்னா நம்ம காலகட்டங்கள் வந்து மாற்றம் வரும்பொழுது தான் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். அதனால் அந்த காலம் நமக்கு மாறுறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அது மாதிரி அனுகிரகம் பண்ணி அவளை அனுப்பிச்சி வைக்கிறார். ரொம்ப பரம சந்தோஷமாக அந்த அம்மா குழந்தையோட கிளம்பி போகிறார். அடுத்தாப்புல சுவாமி என்ன பண்ணுறார், இப்படியே வரும்பொழுது ஜனாபாய் அப்படின்னு ஒரு அம்மா, ஜனாபாய் ஜனாபாய்னு, ஜனாபாய்ங்கிற பேருக்கே அவள் நிச்சயமாக விட்டலுடைய பக்தையாக தான் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ விட்டல் மேலே பக்தி இந்த ஜனாபாய்ங்கிற அம்மாவுக்கும். இந்த அம்மா என்ன பண்ணுறா, விட்டல் விட்டல் ஜெய் ஜெய் விட்டல் ஹரி ஹரி விட்டல் ஜெய் ஜெய் விட்டல் ஹரி ஹரி விட்டல்னு எப்போ பார்த்தாலும் விட்டல் நாமத்தையே சொல்லின்னு இருக்கா. அந்த விட்டல் நாமத்தை சொல்கிறதோடு இல்லாமல் ஆஷாட ஏகாதசி நம்ம போன தரமே பேசியிருக்கோம் ஒரு தரம், இந்த வர்க்காரி சம்பிரதாயம்லாம் பேசியிருக்கோம். ஜனங்கள் வந்து 2 மாதம் 3 மாதம் நடையாக நடந்து கால்நடை பயணமாக வந்து ஆஷாட ஏகாதசியில் வந்து விட்டலனை தரிசனம் பண்ணுவா அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் 20 கிலோமீட்டர் க்யூ நிற்குமா, 20 கிலோமீட்டர் க்யூவில் நின்று பண்டரிபுரத்தில் பண்டரிநாதன் ஆஷாட ஏகாதசியில் வந்து தரிசனம் பண்ணுறது மகா பெரிய பாக்கியம். அந்த மாதிரி விடாமல் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் இந்த ஜனாபாய் போய் விட்டலை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறவ அந்த ஏகாதசி வரும்போது அவள் வீட்டை விட்டு கிளம்புறா. கிளம்பினா மேகங்கள்லாம் சூழ்ந்துட்டு இடி மின்னலோட பெருமழையாக அடித்து கொட்டுறது, வெள்ளமாக போகிறது, பெருகிண்டு போயின்னு இருக்கு. அதோட விட்டலன் பக்தி உள்ளவாலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த தடை வந்தாலும் அவள் கவலைப்பட மாட்டாள். ஏன்னு கேட்டால் சுவாமி மேலே அவ்வளோ பக்தி. பண்டரிபுரம் போயிருக்கலாம் நீங்கள்லாம், போய் பார்க்கணும் அவசியம், விட்டலனை தரிசனம் பண்ணணும். அந்த பண்டரிபுரனை வந்து சேவிக்கிறதுக்காக இவ கிளம்பி என்ன மழையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு போய்டுறா. அவளால் நடக்கவே முடியல, அப்படி பெரிய மழை பெய்யுறது, காற்றா இருக்குது, இடி மின்னல், ஒரு பயமுறுத்துகிற மாதிரி ஒரு கிளைமேட் இருந்தாலும் அதுலேயும் அவள் என்ன பண்ணுறா, கஷ்டப்பட்டு இப்படி வரவ சரி ஒரு 5 நிமிஷம் ஒதுங்கிட்டு போகலான்னு சொல்லி பக்கத்தில் ஒரு மரத்தடிக்கு போகிறா. மரத்தடியில் போய் நின்று கொஞ்சம் மழை குறையட்டும், அடுத்தாப்புல நம்ம நடந்து போகலாம் அப்படிங்கிற ஐடியாவோடு அந்த மரத்தடிக்கு போகிறா. அந்த மரத்தடியில் யார் இருப்பா? நம்ம சுவாமி பக்தவத்சலனா திடீர்னு சுவாமி சமர்த்தர் அங்கே காட்சி கொடுக்குறார். அந்த காட்சியை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். சுவாமி சுவாமி கண்ணில் தண்ணி அப்படியே பொல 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 பொலன்னு கொட்டுறது. அப்படியே சொல்கிறா, சுவாமி நான் ஒவ்வொரு ஆஷாட ஏகாதசிக்கும் போய் நான் பண்டரிநாதனை போய் சேவிக்கணும், அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் லட்சியமாக வச்சுன்னு நான் போயின்னு இருக்கேன். ஆனால் இந்த தரம் பாருங்க இப்படி மழை பெய்யுறது, என்னால் போகவே முடியலையே அப்படின்னு சொல்லி சுவாமி கிட்ட கண்ணீர் வடித்து அவர் பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறா. அப்போ சுவாமி சிரிச்சுட்டே கேட்குறார், என்ன பண்டரிநாதன் விட்டல் வந்து பண்டரிபுரத்தில் தான் இருப்பானா ஆ அப்படின்னு கேட்குறாரு. உன்னோட மனசில் இருக்கிற விட்டலன்னு உனக்கு பார்க்கணும், அவ்வளோதானே? உன் மனசில் தானே இருக்கான் அந்த விட்டலன், சரி கண்ணை மூடு அப்படின்னு சொல்கிறார். அவள் கண்ணை மூடினவுடனே சுவாமி ரெண்டு கையையும் தூக்கி அப்படி இடுப்பில் வச்சுட்டு தேஜோ ரூபியா பண்டரிநாத விட்டல்னா மகர குண்டலங்களோட ஜம்முன்னு காட்சி கொடுக்குறார். அதை பார்த்த உடனே அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போய்ட்றா. அந்த பண்டரிநாதன் தரிசனம் அவளுக்கு கிடைச்ச உடனே அந்த ஆஷாட ஏகாதசியில் அவள் இருக்கிற இடத்துக்கே தேடி வந்து இவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவில் நம்ம குழந்தை வருதே நம்மளை பார்க்கறதுக்காகன்னு சொல்லி சுவாமி அவளுக்கு பண்டரிநாதனாக காட்சி கொடுத்த உடனே பரம சந்தோஷமாகி பரவசம் அடைஞ்சிட்றா. அடைஞ்ச உடனே சுவாமி அவளுக்கு உபதேசம் பண்ணுறார். உடம்பு தான் பண்டரிபுரம், மனசுக்குள்ளே தான் விட்டலன் இருக்கான், அதனால் விட்டலங்கிறவன் வெளியில் இருக்கான்னு நீ நினைக்காத அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவள் பக்தியை மெச்சி அவளுக்கு பண்டரிநாதனாக காட்சி கொடுக்குறார். அதை பார்த்தோன்னே அவள் பரம சந்தோஷப்பட்டு சுவாமிக்கு தன்னுடைய எல்லா விதமான நன்றிகளையும் தெரிவித்து பயபக்தியோட விட்டலன் நாமத்தை கண்டினியூ பண்ணி ஜெய் ஜெய் விட்டல் ஜெய் ஹரி விட்டல் சொல்லிட்டு அவள் சந்தோஷமாக இருக்கா. இப்படி சுவாமி தரிசனம் யாருக்கு கிடைக்கலையோ அவளுக்கு, கஷ்டங்களுக்கு நடுவில் சுவாமியை போய் ரீச் பண்ண முடியலையோ அவளை போய் ரீச் பண்ணுறது, இந்த மாதிரி அவர் எல்லா விதமான அனுகிரகங்களும் பண்ணிகிட்டே சுவாமி வந்துட்டுருக்கார். அப்படி வர வர என்ன பண்ணுறார், சோலம்பேன்னு ஒரு இடத்துல ஒரு மடம் இருக்குது. அந்த இடத்துல மடத்தில் வந்து சுவாமி தங்குறார். ராம்தாசி புவான்னு ஒருத்தர், அவர் தான் அங்கே மேனேஜர். பயங்கர கர்வம் அவருக்கு, நமக்கு எல்லா விஷயமும் தெரியும், நம்ம ஆன்மீகத்தில் பெரிய லெவலில் இருக்கோம், மடத்தில் வேறு மேனேஜர் அப்படின்னு ஒரு பெரிய கர்வம் அவருக்கு. அங்கே சுவாமி தான் தெரியுமே எங்கெங்கே போய் என்னென்ன கரெக்ட் பண்ணுங்கிற ஒரு பிளானோடு தானே வருவார். நேராக அந்த மடத்துக்குள்ளே போகிறார் சுவாமி. போயிட்டு அங்கே அன்னதானம் நடக்கிறது, அப்படி சாப்பிட்றாரு மத்தியானம் மடத்தில். சாப்பிட்டுட்டு படுத்துன்னு தூங்கி போய்ட்றார் சுவாமி. மடத்துலேயே படுத்துன்னு தூங்கி போய்ட்றார். அந்த ராம்தாசி புவாக்கு வெளியில் வேலை இருக்குது, அர்ஜென்ட்டாக வெளியில் போகணும். இவர் மகாபுருஷர் வந்திருக்கார், படுத்துன்னு தூங்குறாரு, அவர் எப்படி எழுப்புறது? அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, சத்தம் போடாமல் மெதுவாக கதவை சாத்தி பூட்டை போட்டுட்டு தன்னுடைய வேலை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டார். கிளம்பி போன உடனே அங்கே பீமா நதின்னு சொல்லிட்டு நதி ஓடின்னு இருக்கு. அந்த நதி தீரத்தில் இப்படி ஜனங்கள்லாம் வரும்போது ஒரு சுவாமி நடந்து போகிறத பார்க்குறார். சுவாமி பாட்டுக்கு அங்கே ஒரு உலாத்தின்னு இருக்கார் பீமா நதிக்கரையில். இந்த பீமா நதிக்கரையில் சுவாமி உலாத்துறது கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தருக்கு அதுக்காகப்பட்டு சுவாமி பீமா நதியில் உலாவின்னு இருக்கார், சுவாமி பீமா நதியில் உலாவின்னு இருக்காருன்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயமா காட்டு தீயாக பரவே இந்த விஷயம் வெளியில் வருது. வெளில வரும்போது ராம்தாசி பாபா அங்கே வந்துன்னு இருக்கிறவருக்கு இந்த செய்தி காதில் விழுந்தோடனே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருது. இது எப்படி இப்போ சாத்தியம், அவர் உள்ளே தூங்கிட்டு இருந்தார், நம்ம வந்து லாக் பண்ணிட்டு வந்தோமே, அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஓடுறார். ஓடி போய் கதவை திறந்து பார்த்தா உள்ள சுவாமி இருக்கார். சுவாமியோட பாதங்களில் விழுந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்குறார். சுவாமி, நான் தெரியாமல் இது மாதிரி பண்ணிட்டேன், உங்களை வச்சு கதவை சாத்திட்டு போயிட்டேன் அப்படின்லாம் சொன்னோடனே சுவாமி அவருடைய கர்வத்தை பங்கம் பண்ணி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி இனிமேல் இது மாதிரிலாம் நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஆன்மீகத்தில் வந்து அவருக்கு எல்லா விதமான வழிகளையும் சொல்லி கொடுத்து வினயத்தோடு இருக்கணும். எப்போவுமே நமக்கு ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடு இருக்கும்போது நம்ம அதில் பெரிய ஆளுன்னு நம்ம நினச்சிக்கூடாது, நம்ம பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கோம்னு நினச்சிக்கூடாது. பார்க்குறவெல்லாம் சொல்லுவாங்க, உங்களை பார்த்தா அவ்வளோ நல்லா தேஜஸ்வியாக இருக்கேன்னு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு இவ்வளோ பக்தி இருக்கே, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பக்தி இல்லையே அப்படின்லாம் பேசுவா. அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஏதோ பெரிய லெவலில் இருக்கிறதா நம்ம நினச்சிக்கவே கூடாது. நம்ம எல்லாரையுமே வந்து ஈஸ்வர சுரூபமாக பார்க்கணும். அதனால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரம்மத்துடைய சுரூபம் இல்லாத எந்த உயிரினமும் கிடையாது. அப்படிங்கும்போது மனுஷாலில் வந்து பிரம்மத்துடைய சுரூபம் இல்லாதவ யார் இருப்பா? ஜனாபாய்க்கு சொன்னார் இல்லையா, உடம்பு தான் பண்டரிபுரம், உனக்குள்ளே தான் விட்டலன் இருக்கான்னு சொன்னார் இல்லையா. இதே வந்து ஏற்கனவே சேஷாத்ரி சுவாமிகள்னு திருவண்ணாமலையில் இருந்தார், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த சேஷாத்ரி சுவாமிகளை இது மாதிரி அவ ஆற்றுல வந்து ரூமில் வச்சு பூட்டிட்டு போயிட்டா. ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த சுவாமிகள் வந்து வரதராஜர் சன்னதியில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். இதே மாதிரி லீலைகள் வந்து தத்த அவதாரங்களாக இருக்கக்கூடிய குருமார்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிது. அதனால் அந்த மாதிரி நம்ம ஆன்மீகத்தில் இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே எல்லாரையுமே ஈஸ்வர சுரூபமாக பார்த்து எல்லார்கிட்டையுமே நம்ம வந்து ஒரு மரியாதையாக நடந்துக்கணும். யாரையுமே கீழ்த்தரமாக எண்ணவே கூடாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே தான் சுவாமி இருக்கார். இதுக்கு இன்னொரு பிரமாணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அரபிந்தோவுடைய சரிதாமிர்தம் படித்தவாளுக்கு தெரிஞ்சிருக்கும். சுவாமி கிருஷ்ண தரிசனம் பண்ணணும்னு அரபிந்தோ நினச்சிட்டு இருக்கும்போது அவர் குதிரை வண்டியில் போகிறார். திடீர்னு குதிரை வந்து தாறுமாறாக ஓட ஆரம்பிக்கிறது. ஓட ஆரம்பிக்கும்போது அவர் அப்படியே ஒரு நிமிஷம் அந்த வாழ்க்கையின் கடைசி நிலை, நமக்கு ஏதோ ஆக போகிறது, நம்ம சாக போகிறோங்கிற அளவுக்கு அந்த மரண பயம் வரும்போது அவர்கிட்டேருந்து அவருடைய உள்ளத்துலேருந்து வெளியில் கிருஷ்ண பகவான் வந்து அந்த குதிரையை கண்ட்ரோல் பண்ணி அந்த குதிரையை இது பண்ணிவிட்டு அவரோட உடம்புக்குள்ளே போயிடுறார். அதனால் நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கார். அந்த இறை சக்தியை நம்ம வெளியில் தேடுறதை விட்டுட்டு முதல்ல நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை எல்லாரும் உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் சுவாமியுடைய படிப்பினை நம்ம ஒவ்வொருத்தருக்கும். அதனால் இந்த மங்கள் வேடால சுவாமியுடைய அடுத்த லீலாமிர்தத்தை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.